ஹாய் ஹலோ மக்களே, நான் இன்றைக்கி பெரிய அயில மீன் மிளகு சாறு செய்ய போகிறேன். அயில மீன் குழம்பு மாங்காய் போட்டு செய்ய போகிறேன். ஊர்ந்து வரும்போது வாங்கிட்டு வந்த அயில மீன் பெரு பெருசாக இருக்குது. அங்கே 160 ரூபா கிலோ, இங்கே கிடைக்காது. அப்புறம் அதுவும் மாங்காயும் போட்டு மிளகு சாறு செய்ய போகிறேன். மாங்காய் எங்கள் மரத்தில் உள்ளது, இப்போ தான் பெருசாகிட்டு வருது. அதனால் அளவாக தான் பொரிச்சிருக்கோம். இது வெங்காயம், தக்காளி, இது லெமன் நம்ம செடியில் உள்ளது. இது ஊறுகாய் பொரிச்சிட்டு வந்திருக்கேன். ஊறுகாயும் ஜூஸும் போட்டுறதுக்கு. செத்தி எடுத்துக்கலாம். பால் இருக்கும், செத்தி கையிலெல்லாம் பாலாக இருக்குது. கழுங்க தொலி செத்திக்கலாம். மாங்காய் தொலி போடக்கூடாது. இது முழு மாங்காய் போடலை, பாதி தான் செத்திருக்கேன். பாதி மாங்காய் தான் போடுவேன். இந்த மாதிரி நைஸாக செத்தணும். பாதி மாங்காய் செத்திருக்கேன். இந்த மாங்காய் போதும். நல்ல மாங்காய் நல்லா புளிப்பாக இருக்கும், மணமாக இருக்கும், பழுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பாதி தான் எடுத்திருக்கேன். வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் போட்டுனது ஒரு நூல் சோம்பு போட்டுக்கலாம். நல்ல மணம் கிடைக்கும், அதுக்காக சோம்பு போடுறது. சோம்பு போட்டதுமே வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக முறிச்சது போட்டுக்கலாம். நல்லா ஒன்று வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஒன்று பொடியாக முறிச்சது போட்டுக்கலாம். உப்பையும் போட்டுக்கலாம். நல்லா இலக்கி விட்டு.
2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். பாருங்க எப்படி கலர் சூப்பராக இருக்குது பாருங்க. எண்ணெயில் போட்டு வணக்கினா தான் இந்த கலர் நல்லா வரும். அப்புறம் மல்லித்தூள் 2 ஸ்பூன், நிறைய போடக்கூடாது. இது வீட்டில் பொடிச்ச மல்லித்தூள்னால ரொம்ப வணக்க வேண்டியதில்லை. புளி ஒரு சின்ன லெமன் அளவுக்கு போதும். நல்லா வரும். நல்லா மசாலாவெல்லாம் நல்லா வெந்து வணங்கிருச்சு. அப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அளவான தண்ணி, நிறைய ஊற்றக்கூடாது. இது மண்சட்டினால சீக்கிரம் தண்ணி கம்மியாயிடும். இது அளவு தண்ணி, இனி தண்ணி ஊற்றக்கூடாது. மீனை போட்டுக்கலாம். இந்த மாதிரி அயில மீன் தலை, மீதி எல்லா பீஸும் இது மாதிரி பண்ணி சென்டர் பீஸ் மட்டும் எடுத்து பொரிக்க போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். அப்போவே மாங்காயும் போட்டுக்கலாம். மாங்காய் வந்து கழுகி க்ளீன் பண்ணி வச்சது மாங்காயும் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு மெதுவாக, அவ்வளோதான். குழம்பு கரெக்டான குழம்பு. இனி அது வெந்து வரும்போது கரெக்டாக வற்றி அளவாக இருக்கும். மாங்காயெல்லாம் வெந்து மீனும் வெந்து வரும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது குழம்பு, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் மட்டும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை போட்டு நல்லாயிருக்கும். எனக்கு வேறு காய்ச்சலாகி 10 நாள் ஆயிடுச்சு. அதனால தான் காய்ச்சல் விடவே மாட்டேங்குது. அதனால் சளி பிடிச்சி சளியும் காய்ச்சலுமா இருக்குது. சவுண்டு இன்னும் கிளியர் ஆகலை. பாருங்க, அயில மீன் மாங்காய் போட்டு குழம்பு வச்சு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் பொரிச்சதும் மீன் மாங்காய் போட்டு குழம்பு வச்சதும்.